Praise the Lord. ஏசப்பாவினுடைய ரத்தம் தான் நம்ம எல்லாருக்கும் பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கு. ஏசப்பா இந்த உலகத்துல பிறந்து வளர்ந்து சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ரத்தத்தினால தான் நம்ம கழுவப்பட்டிருக்கோம். இது எந்த அளவுக்கு உண்மையோ அதே அளவுக்கு உண்மை ஏசப்பா ரத்தம் சிந்துவதற்கு காரணமா இருந்தது பிதாவினுடைய கிருபை தாங்க. நமக்கு இந்த பாவ மன்னிப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது பிதாவினுடைய கிருபையின் ஐஸ்வர்யம் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்னா தன்னுடைய சொந்த குமாரனையே நாம ரட்சிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நமக்காக நம்ம மேல கிருபை வச்சு அவருடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். இதை தான் பவுல் சொல்கிறார். எபேசியர் 1:7-8 வசனங்கள்ல அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி, அதாவது பிதாவினுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இயேசுவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. ஏசப்பாவனாலதான் நமக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது, அது பிதாவினுடைய கிருபை அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு அடுத்த வசனத்துல சொல்றாரு, அந்த கிருபையை அவர் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணினார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும் அவரோடு கூட இருந்த அநேக அப்போஸ்தலர்களுக்கும் கிடைக்க பெற்ற இந்த கிருபைய அவர் எப்படி சொல்றார் அப்படின்னா, சகல ஞானத்தோடும் புத்தியோடும் எங்களிடத்தில் பெருக பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த கிருபை தான் அவருக்கும் மற்ற எல்லாருக்கும் பாவ மன்னிப்பு கிடைக்க செய்திருக்கிறது. ஆமாங்க, நமக்கும் கூட அந்த கிருபை வேணும். எப்படி அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அது சகல ஞானத்தோடும் புத்தியோடும் கிடைக்க பெற்றதோ அதே போல நமக்கும் கிடைக்க பெறணும். இந்த நாள்ல நம்ம ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு சொன்னா, பாவ மன்னிப்பு என்பது நமக்கு அனுதினமும் கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ பிதாவினிடத்துல போயிட்டு எப்படி நீங்க பவுலுக்கும் அவரை சேர்ந்தவர்களுக்கும் சகல ஞானத்தோடும் புத்தியோடும் அந்த கிருபையை பெருக பண்ணினீங்களோ எங்களுக்கும் அதே போல பெருக பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்போம். தேவனுடைய கிருபையினுடைய ஐஸ்வர்யத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். God bless you all.